அண்மை செய்தி. மதுரை பழங்காநத்தத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது மதுரை பழங்காநத்தத்தில் போராட்டம் நடத்தி கொள்ள அனுமதி வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. மதுரையில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை ரத்து செய்ய கோரியும் மூன்று நான்கு தேதிகளில் தடை உள்ள நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா பூர்ணிமா அமர்வு இன்று இன்று ஐந்து மணிக்கு மதுரை பழங்காநத்தத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள அனுமதி வழங்கி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். எந்த வழக்கில் இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர் என்றால், இந்து தர்ம பரிஷத் சார்பில் மனு மனுதாரர்கள் சுந்தரவடிவேல், முருகன் ஆகியோர் உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனுவை அளித்திருந்தனர். இதில் திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக இந்து இந்து மக்கள் சபை சார்பிலும் இந்து மக்கள் சார்பிலும் ஆர்ப்பாட்டம் வழங்க கோரி அனுமதி கோரிய கோரிய வழக்கில் தடை உத்தரவு தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ளதால் தற்பொழுது இவர்களுக்கு அனுமதி வழங்க முடியாது என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு இதற்காகவே இதனை தடுக்க கோரியும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை பயன்படுத்தி பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்வதை தடுக்கக்கூடாது என்றும் அவர்கள் வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடாது என்றும் மேலும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை நீக்க கோரியும் இந்த வழக்கை அவசர அவசர வழக்காக விசாரிக்க கோரி இன்று காலையில் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டனர். இந்த வழக்கை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா அமர்வு விசாரித்த போது இந்த வழக்கை மாலை இரண்டே இரண்டே கால் மணிக்கு விசாரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தற்பொழுது இந்த வழக்கை விசாரணை செய்யப்பட்ட போது இரு தரப்பிலும் கடுமையான வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் இந்த வழக்கை இந்த வழக்கில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் இந்த போராட்டத்தினை கொஞ்சம் த ஊருக்கு ஊருக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய தம்கம் மைதானத்தில் நடத்தி கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே மனுதாரர் தரப்பில் இந்த கோவில் அருகிலேயும் பக்தர்கள் தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பழங்காநத்தம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள வேண்டும். இதே சமயத்தில் இந்த இந்த பகுதியில் போக்குவரத்திற்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடைஞ்சல் இல்லாத அளவிற்கு இந்த போராட்டத்தினை நடத்தி கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை இதனை அடுத்து தற்பொழுது இன்று ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை மதுரை பழங்காநத்தம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.